இந்த படத்தோட கதையை நீங்க கேட்கும் போதே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த கதை வந்து அகர பழசான கதைன்னு. சரி, கதை தான் அகர பழசான கதை, அதுல ஏதாவது ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு படத்துல வேற ஏதாவது புதுமையான விஷயங்களை உள்ள புகுத்தி ஒரு இது மாதிரி காமிச்சா கூட மனசாரி போயிருங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலைங்க. அஞ்சான், விவேகம், ஏழாம் அறிவு, செக்கச்சவந்த வானம், இந்த நாலு படத்தோட கலவை தான் இந்த படம். இந்த அஞ்சான் விவேகம் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் சூற மொக்கையா இருக்கும் அப்படின்னு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மணிசாருக்கு எஸ்டிஆர் மேல என்ன காண்டுன்னு தெரியலங்க. கடைசி சீன்ல உங்களுக்கு தெரியும், இவ்வளவு குண்டடி வாங்கின நம்மளுடைய kamalhaasan உயிர் பொழைச்சிடுறாரு. ஆனா ஒரே ஒரு குண்டு அடிப்பட்ட நம்மளுடைய சிலம்பரசன் வந்து, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.